தங்குவர் கற்பக தாருவின் நீழலில் தாயரின்றி மங்குவர் மண்ணில் வழுவா பிறவியை மால்வரையும் பொங்குவராழியும் ஈரேழ் புவனமும் பூத்த உந்தி கொங்கிவர் பூங்குழலாள் திருமேனி குறித்தவரே.
பெரும் பெரும் மலைகளையும் உவர்ப்புக் கடல் ஆகிய ஏழு கடல்களையும் உள்ளடக்கிய திருவயிற்றையும் மணம் மிகுந்த மலரை அணிந்த அழகிய கருங்கூந்தலையும் பெற்றவளான தேவியின் திருவுருவை தியானம் செய்யும் அடியவர்கள் இந்திர பதவி பெற்று கற்பக விருட்சத்தின் நிழலில் அமர்ந்து மகிழ்வர். இப்பூமியில் பிறந்திறந்து இடையறாமல் ஏற்படும் பிறவிகளினின்று விடுபட்டு தம்மை பெறுகிற தாய்மார்களையும் இல்லாமல் ஆவர்.